Photoshop காதலர்களுக்கு வணக்கம். நீங்கள் கிளாஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சில ஃபோட்டோஸை நம்ம கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணதுக்கு பிறகு ஃபோட்டோஷாப்குள்ளே கொண்டு வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும்போது நிறைய எரர் வருது, இது இந்த மாதிரி வருது, இல்லைனா வேறு மாதிரி எரர்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு ஃபோனில் எடுக்கிற ஃபோட்டோவை கூட சில டைமில் ஃபோட்டோஷாப்பில் திறக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் என்ன செய்கிறது? ஸோ உங்கள் முக்கால்வாசி பேருடைய கேள்வி என்னென்னா, இதை டெக்னிக்கலாக எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது தெரிஞ்சுக்கிறது நல்லது தான், ஏன்னா அது பெர்மனண்ட்டாக இந்த பிரச்சனையை வராமல் தடு தவிர்க்கும். ஆனால் நீங்கள் ஒரு அர்ஜென்ட்டில் ஒரு வேலை பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் போய் செய்கிறதுக்கு பதில் நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், ரொம்ப ஷார்ட்கட்டாக இந்த எரரெல்லாம் மேற்கொண்டு எப்படி ஒரு அழகாக ஒரு design பண்ணுறது, இல்லை அந்த photo உள்ளே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த எரரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பெயிண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருடைய கம்ப்யூட்டர்லேயும் பெயிண்ட் இருக்கும். ஸோ அந்த பெயிண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் மெனு பார், மெனு பாரில் ஃபைல், ஃபைலில் ஓப்பன், இல்லைன்னா அதோட ஷார்ட்கட் கீ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஓ. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோட்டோவை இதை ஓப்பன் பண்ண பிறகு இந்த ஃபோட்டோவை நம்ம மொத்தமாக செலக்ட் பண்ணணும். ஸோ செலக்ட் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் கீ கண்ட்ரோல் ஏ, அதாவது செலக்ட் ஆல். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை சுற்றி டாட் டாட் டாட்டாக வந்துருச்சு. ஸோ இது செலக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை காப்பி பண்ணுறோம். காப்பி பண்ணுறதுக்கு shortcut key control C for copy. இப்போ நான் காப்பி பண்ணிட்டேன். இப்போ நம்ம மறுபடியும் ஃபோட்டோஷாப்குள்ளே போகலாம். ஃபோட்டோஷாப்குள்ளே இப்போ இதை பேஸ்ட் பண்ணணும். ஸோ எப்போவுமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? ஸோ இங்கே இடம் இல்லை அப்படின்னா நம்ம இங்கே ஒரு கேன்வாஸ் ஒன்று ஓப்பன் பண்ணணும். கேன்வாஸ் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு நம்ம மூணாவது வகுப்பில் படித்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஒன்று மெனு பாரில் போய் மெனு பாரில் ஃபைல், ஃபைலில் நியூ, அப்படி இல்லைன்னா அதோட ஷார்ட்கட் கீ கண்ட்ரோல் என். ஓகேயா? சரி, நம்ம இதை கிளிக் பண்ணுறோம். ஸோ ஒரு கேன்வாஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ் வந்துருச்சு. இங்கே நீங்கள் எந்த செட்டிங்லையும் கை வைக்க வேணாம், அப்படியே போய் ஓகே கொடுத்துருங்க. ஒரு கேன்வாஸ் ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு பேஸ்ட் பண்ணுறதுக்கு இடம் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். அங்கே காப்பி பண்ணதை, பெயிண்ட்லேருந்து காப்பி பண்ணதை, அதை எப்படி இங்கே பேஸ்ட் பண்ணுறது? அதுக்கு shortcut key control V for pasting. So control V கொடுக்குறேன். பாருங்கள், அந்த படம் அப்படியே இங்கே வந்துருச்சு. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கே என்ன சைஸில் காப்பி பண்ணோமோ அதே சைஸில் தான் இங்கே கேன்வாஸ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆச்சு. அதில் நம்ம பேஸ்ட் பண்ணும்போது அது கரெக்டாக பொருந்துச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் என்னென்னலாம் எடிட் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிங்கன்னா இந்த ஃபைல் சேவ் ஆகிடும். ஸோ இதை எதுக்கு இப்போ பார்த்தோம் அப்படின்னா, போட்டு அந்த டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஐயோ என்ன ஆச்சோ photo அவ்வளோதானா வேஸ்ட்டாக போச்சோன்னு ஒரு கவலையும் படாதீங்க. இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக அந்த படத்தை ஓப்பன் பண்ண முடியும், எடிட் பண்ணி நம்ம நோக்கத்தையும் நிறைவேற்ற முடியும். All the best.